இந்த ஸ்தூபாவுடைய காவலர்கள் பைரவர்கள். உள்ள பிரச்சோதயாத்துன்னு சொல்லும் போது தெரிஞ்சு போச்சு. இந்த ஐஸ்கிரீம் வண்டி ரொம்ப நேரமா நம்ம கண்ணை உறுத்திட்டே இருக்கு. அண்ணா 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 அந்த குச்சி ஐஸ்கிரீம் கொடுங்கண்ணே.
நாகராஜ பைரவாய நமஹ. நிருட்டி மூலே ஸ்வஸ்வந்த பைரவாய நமஹ.
புத்தருக்கு ஞானம் கிடைச்ச போதி மரம் இங்கதான் இருக்கிறதுனால எல்லாரும் ஞானத்தை தேடி போறாங்கன்னு நினைக்கிறேன். கல் தோசைங்க, சுட சுட கல் தோசை ரெடி ஆயிட்டு இருக்கு. ஆஹா, இந்த மாவு தோசையெல்லாம் பார்த்து எத்தனை நாள் ஆகுது. போதி மரத்துக்கு வந்துட்டுங்க, மெயின் என்ட்ரன்ஸு. ஸோ இன்னைக்கு நம்ம கன்னியா ஹாட் வாட்டர் ஸ்ப்ரிங், அதாவது ராவணனால் ஏற்படுத்தப்பட்ட சுடுதண்ணி கிணறு, ஒரு ஏழு கிணறு இருக்கு. அந்த கிணறு எதுக்காக ஏற்படுத்தினாங்கன்ற சொல்றேன். ஸோ இதுதான் ஒரு என்ட்ரன்ஸ் பாயிண்ட். சுடு தண்ணீர் கிணறு, ஒரு கிலோமீட்டர் போர்டு போட்டிருக்கு. ஜஸ்ட் திருகோணமலையிலிருந்து ஒரு பத்து கிலோமீட்டருக்குள்ள தாங்க அந்த இடம். ஒரு ஏழு எட்டு கிலோமீட்டர் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். கன்னியா ஹாட் வாட்டர் ஸ்ப்ரிங்ஸ் போகிற வழிங்க அது. ஜஸ்ட் ஒரு இரநூறு மீட்டர் தான் நடந்து போனால் உள்ளே இருக்கு. பேம்பு மூங்கில்ல பண்ணுறதெல்லாம் நிறைய வச்சுருக்காங்க. வாங்கிட்டு ஃப்ளைட்டில் எப்படி கொண்டு போகிறதுன்னு தெரியல, அதனால வாங்காமே இருக்கும். கன்னியா வெந்நீர் நீரூற்று entrance. Kanniya region is sacred water. Okay, ஒரு ஹோலி பிளேஸ் அப்படின்ற மாதிரி போட்டிருக்காங்க. எங்கே போனாலும் புத்தர் சிலையை வச்சிருக்கானுங்க இவனுங்க, அநியாயம் பண்றானுங்க. இப்போ என்ட்ரன்ஸில் ஃபாரினர் டிக்கெட் நூறுரூவா ஸ்ரீலங்கன் ருபீஸில் வாங்கி வாங்கிட்டு உள்ளே வந்துட்டீங்கன்னா டேரெக்டாக குளிக்கிற இடம் இருக்குது. இந்த இடத்துடைய வரலாறு என்னன்னு கேட்டிங்கன்னா, ராவணனால் உருவாக்கப்பட்ட ஏழு சுடுதண்ணி ஊற்று கிணறு. ஓகேங்களா, எல்லாமே வந்து ஒரு மூணு நாலு அடி டெப்த்து தான். இதுதாங்க அந்த வெந்நீர் நீரூற்று கிணறு. எல்லாருமே குளிக்கிறாங்க. ஸோ குளிக்கிறதுக்கு அந்த டிக்கெட்டு போல உள்ள போய் பார்ப்போம். மிஞ்சி போனால் ஒரு மூணு நாலு அடி ஆழங்க. இந்த கிணறு பெருசா இருக்கு. இது ஒரு மூணு நாலு அடி ஆழம் இருக்கு கிணறு. எல்லா கிணறுமே மூணு நாலு அடி ஆழம் தான் இருக்கு. நம்ம எல்லாத்தையும் குளிக்க போறது இல்ல, தண்ணி மட்டும் தான் தெளிச்சுக்க போறோம். தீர்த்த தண்ணி மட்டும்தான். வீட்டுக்கு கொஞ்சம் கொண்டு போகலாம். இது ஹாட் வாட்டர் ஸ்ப்ரிங் நீர் ஊற்று தானே, பாட்டு வந்துட்டே இருக்கு. தண்ணியோட டெம்பரேச்சர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெத வெதன்னு இருக்கு. தண்ணி ரொம்ப சூடா இல்லை. ஆஹ் நம்ம இந்தியாவில வந்து கங்கோத்திரி எல்லாம் போனீங்கன்னா நல்லா சூடாவே தண்ணி வரும். அந்த மாதிரி இல்லை இங்க. ஆனா வெத வெதன்னு இருக்கு தண்ணி. இது இருக்கிறதுல பெரிய கிணறு மாதிரி பெரிய தொட்டியா இருக்குது. இது இல்லாம இன்னும் ரெண்டு இருக்கு.
அந்த ரெண்டு தொட்டியும் செண்டா மாதிரி இருக்கு, மற்றது எல்லாமே தனித்தனியா இருக்குங்க. எல்லாருமே வரவங்க எல்லாருமே குளிக்கிறாங்க. நம்மள மாதிரி குளிக்க முடியாத பாதி பேர் வந்து தண்ணியை தெளிச்சுட்டு தான் போறாங்க. எல்லாருமே குளிக்கிறது இல்லை. முன்னாடியே தெரிஞ்சிருந்தா நம்ம ட்ரெஸ் எடுத்துட்டு வந்து அழகா குளிச்சிருக்கலாம் போல. மேபி அடுத்த வாட்டி வரும்போது குளிப்போம். இங்கே ஃப்ரெஷ் ஆயிடுச்சு. நம்ம ராமேஸ்வரத்துல இருக்க மாதிரி நிறைய கிணறு இருக்கு இல்லையா, ராமேஸ்வரம் கோயிலுக்குள்ள நிறைய தீர்த்தம் இருக்கு இல்லையா, அதே மாதிரி தான் இருக்கு இங்கே. எல்லாருமே வந்து தனி பக்கெட்ல மண்ணு மண்ணு ஊத்திக்கிறாங்க தலையில. எவ்வளோ? இருநூறு இருநூறு ரூபா. இது குச்சி இல்லையா? சிக்கு குச்சி குச்சி இல்ல,
කුච්චි දාන දිය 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 කුච්චි කනවා සාපට.
குச்சி கிடையாதா?
ඔව්. නෑ නෑ නෑ.
சரி வாங்கிங்க.
වතුර ඇඟේ ගා ගන්න එපා, මෙහෙම වටෙන් මේව කරා වතුර චුට්ටක් තියෙනවා බොන්න බොන්න ඊට පස්සේ ලොන්ද තමයි තියෙන්නේ.
ඔව්. මේක විද්දන වතුර එනවනේ.
நுங்குக்கு ஒரு சின்ன ஸ்பூனுங்க, நூத்தி ஐம்பது ரூபாய் ஸ்ரீலங்கன் ருபீஸ்ல. அதே நுங்கு அதே டேஸ்ட்டு நல்லா இருக்கு. அனுராதபுரா புகை வண்டி நிலையம் இல்ல, புகையிரத நிலையம். கிட்டத்தட்ட என்ன என்ன இது ஒரு அரை கிலோமீட்டர் கியூ நிக்குது ரயில்வே ஸ்டேஷன்ல. ரயில்வே ஸ்டேஷன்ல ஸோ ரயில்வே ஸ்டேஷன் கிட்ட வந்துட்டு இங்க பக்கத்துல மகாபோதி இருக்கு. ஆஹ் மகாபோதின்றது லைக் போதி மரம் வந்து இந்தியாவிலேருந்து கொண்டு வந்து இங்கே நிறுவப்பட்ட ஒரு மரம் இருக்கு. ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷமா இருக்காமா. அங்கே தான் போகிறோம் ஃபர்ஸ்ட்டு. சாயங்காலம் திரும்ப இந்த ஸ்டேஷனுக்கு தான் வரணும். இங்கேருந்து தான் தலைமன்னார் ட்ரெயின். ஃபர்ஸ்ட்டு போயிட்டு போதி மரத்தை பார்த்து. வில்பட்டு நேஷனல் பார்க் இங்கே தாங்க இருக்கு. முப்பத்தெட்டு கிலோமீட்டரா. அங்கே போனீங்கன்னா இந்த எலிஃபண்ட்டு பராமரிக்கிற இடம்லாம் இருக்கு வில்பட்டு நேஷனல் பார்க்கில். Biggest what you call what you say
Biggest dagam.
எடு எடு வீடியோ எடு Video எடு.
Dagam.
டாகம்.
தயா தயா ஒரு நிமிஷம் இது.
ஆ போலாம் போலாம், இதுக்கு போலாம். எங்க இருக்கும்? மகாபோதி இருக்கும். இதுதான் என்ட்ரன்ஸு.
அவர் அந்த மரத்துக்கு
சரி, நீங்க கேட்டீங்கல்ல, இது புத்திஸ்ட் பிளாக். புத்தருக்கு ஞானம் கிடைச்ச போதி மரம் இங்கதான் இருக்கிறதுனால எல்லாரும் ஞானத்தை தேடி போறாங்கன்னு நினைக்கிறேன். நமக்கும் எதனா ஞானம் கொஞ்சம் கிடைச்சா நல்லா தான் இருக்கும். போய் கொஞ்ச நேரம் உட்காந்து பார்ப்போம். அந்த மரத்துக்கிட்டே விடுறாங்களான்னு தெரியலையே.
ஆ, இது என்ன ட்ரெஸ், ஒரு யூனிஃபார்ம் ட்ரெஸ் கோட்டு போல இருக்குங்க புத்திசம்க்கு. எல்லாருமே வெள்ளை தான் போட்டிருக்காங்க. ஐயா ஐயா பாருங்குது. தாழம்பூ இருக்கு, இது என்ன பூன்னு தெரியல. நீங்க ஆஃப் டவுசர் அதெல்லாம் போட்டுருந்தீங்கன்னா அறுவடை கிடையாது. இங்க வந்தீங்கன்னா நம்ம ஊர்ல இருக்க மாதிரி வெள்ளை வேஷ்டி வாங்கலாம், வாடகைக்கு தராங்க. தலைவர் ஆஃப் டவுசரோட வந்தாரு, இப்ப வெள்ளையும் சொல்லையுமா புத்திசத்துக்கு மாறிட்டாரு. இதுதான் மெயின் என்ட்ரன்ஸ் போல இருக்கு இல்ல? யாழியெல்லாம் போட்டு மெயின் என்ட்ரன்ஸ் இருக்கு. புத்தருடைய புக்கு ப்ரீச்சிங்ஸ் எல்லாம் கையில வச்சுட்டு படிச்சுட்டு இருக்காங்க நிறைய பேர். அங்கங்க பாய் போட்டு படுத்துட்டாங்க. நிறைய பேர் படிச்சுட்டு இருக்காங்க. இங்கிருந்து உட்காந்தே வந்து வேண்டிட்டு இருக்காங்க. பஜன் மாதிரிலாம் எதுவும் இல்லை நம்ம ஊர் மாதிரி. போதி மரத்துக்கு வந்துட்டுங்க. மெயின் என்ட்ரன்ஸு நம்ம ஊர்ல இருக்க மாதிரியே அந்த என்ன சொல்றதுக்கு தேவபால காவலர்களா ஜெயன் விஜயன் அந்த மாதிரிலாம் பெருமாள் கோயில் இருப்பாங்கல்ல, அந்த மாதிரி இங்க ரெண்டு பேர் நிக்கிறாங்க. படிக்கட்டு மேலே ஏறணும்னா இதுதான் அந்த போதி மரம். போதி மரம்ன்றது ஏதோ ஒரு மரம் கிடையாது, பேர் தெரியாத மரம் கிடையாது, அது ஒரு அரச மரம். ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷமா இருக்காமா. மேலே போய் பார்ப்போம். இந்த போதி மரத்துக்கு கீழே ஒரு கோயில் மாதிரி கட்டி அங்கே வந்து மலர்கள்லாம் உள்ள வைக்கிறாங்க. ஒரு சின்ன தென்னங்கீற்றை வந்து வச்சிருக்காங்க குருத்தை. இந்த போதி மரத்தை ஒரு கிளையை வந்து பார்த்தீங்கன்னா நிறைய அதை தாங்கி பிடிக்கிற மாதிரி ஒரு நாலஞ்சு இதெல்லாம் வச்சு அந்த கொம்பு மாதிரி வச்சிருக்காங்க. அது தங்கத்திலையா இல்லை என்னன்னு தெரியல. எதுக்கு அந்த ஒரு கிளையை மட்டும் தாங்கி பிடிக்கிறதுக்கு மாதிரி வச்சிருக்காங்கன்றதும் தெரியல, யாருன்னா கேட்கணும். நம்ம ஊர் கோயில்ல இருக்கிற மாதிரி அந்த பூதகணங்கள் மாதிரி இங்க ஏதோ இருக்கு. மெயின் என்ட்ரன்ஸுங்க அதுதான். இந்த மெயின் என்ட்ரன்ஸுடைய லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா இந்த கோல்டன் இதில் வந்து சப்போர்ட் பண்ணுற மாதிரி ஒரு நாலஞ்சு கொம்பு முட்டு கொடுத்துருக்காங்க. அது என்னன்னு இப்போ தான் கேட்டேன். அதுதான் ஒரிஜினல் போதி மரமா. ஆக்சுவலாக பக்கத்தில் இருக்கலாம், அதுக்கப்புறமா வச்சு வளர்ந்ததா இல்லை அதுலேருந்து வந்த பிரான்ச்சஸான்னு தெரியல. வேற ஒரு அஞ்சாறு முட்டு கொடுத்து வச்சிருக்காங்களே, அதுதான் ஒரிஜினல் போதி மரமா. அதுக்கு கீழே நிறைய பேர் வந்து சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க, புக்ஸ் எல்லாம் வச்சுட்டு. கையில் பார்த்தீங்களா வெள்ளை கலர் கயிறு கட்டியிருக்கோம். இது வந்து உள்ள எல்லாருக்குமே அந்த கயிறை கட்டுறாங்க. என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, அந்த இடத்துல ஒரு தென்னங்கீற்று ஒன்று இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, அந்த தென்னங்கீற்று என்ன கதைன்னா, லைக் உங்களுக்கு ஏதாச்சும் விஷோ இல்லை இப்போ எக்ஸாமில் பாஸ் பண்ணணும் இல்லை அந்த மாதிரி எல்லா எல்லாருக்கும் ஒவ்வொரு இது இருக்கும் இல்லையா, வேண்டுதல் இருக்கும் இல்லையா, அந்த வேண்டுதல் என்ன வேண்டுமோ அதை நினச்சிட்டு இந்த கயிறில் இந்த கயிற்றை கட்டினீங்கன்னா அது மு அந்த வேண்டுதல் எப்போ நிறைவேறுதோ அப்போ வந்துட்டு மக்கள் வந்து பழங்களை செலுத்திட்டு போயிட போவாங்களாம். ஸோ அதனால தான் அங்கே வந்து பழம்லாம் வச்சுருக்காங்க. யார் யாருக்கெல்லாம் வேண்டு நிறைவேறி இருக்கோ அவங்களாம் பழம் செலுத்தியிருக்காங்க. இங்கே இந்த மரத்தை பற்றி என்ன சொல்கிறாங்கன்னா, இங்கே இருக்க மரம் தான் வந்து ஒரிஜினல், இந்தியாவில் இருக்கிறதே வந்து இங்கேருந்து போனதாக சொல்கிறாங்க. அது எப்படி கதை கேட்டிங்கன்னா, புத்தர் மோட்சம் மீன் ஞானம் அடைஞ்சதுக்கு அப்புறமா அங்கேருந்து ஒரு கிளையை எடுத்துன்னு வந்து இங்கே வச்சுருக்காங்க, right. At the same time இந்தியாவில் இருந்த போதி மரம் வந்து அழிஞ்சு போச்சுங்களாம். அழிஞ்சு போனதுக்கு அப்புறமா ரைட் திரும்பவும் இங்கிருந்து ஒரு மரத்தை கொண்டு போய் நம்ம ஊரில் வச்சுருக்காங்களாம் அப்படின்னு சொன்னாங்க. அந்த மரத்தோடைய ஒரு கிளை தான் ஒரிஜினல் மரத்தை கிளையை தான் நீங்கள் பார்த்தீங்களா அந்த இடத்துல சப்போர்ட் கொடுத்து நிற்க வச்சுருக்காங்க. பேக் சைடில் இருக்கும், ஃப்ரண்ட் சைடில் உங்களுக்கு காட்டினேன் இல்லையா. இது வந்து சந்திரன் சிம்பிள் பொறிக்கப்பட்டிருக்கு. இதை வந்து எல்லாரும் பெருக்கிட்டு இருக்காங்க. லைக் இதில் வந்து யானை, மாடு, குதிரை எல்லாம் போட்டிருக்கு. இது என்ன வரலாறுன்னு கேட்போம். போதி மரத்துக்கு கீழே புத்தருடைய மிகப்பெரிய சிலை ஒன்று இருக்கு. எல்லாரும் வழிபடுறாங்க, நாமளும் போய் வழிபடுவோம். ஸோ ரெண்டாயிரத்தி அறுபது வருஷமா அந்த மரம் வந்து இங்கே இருக்கு. ஐ மீன் அப்போ சின்ன செடியாக வச்சது இப்போ இவ்வளோ பெரிய மரமாக இருக்கு. மொத்தம் ரெண்டாயிரத்தி அறுபது வருஷம் ஆகுது. இதோட இங்கேருந்து கிளம்புறோம். அடுத்து அது பிக்கெஸ்ட்டு அந்த ஸ்டுப்பாவா, புத்தி ஸ்டுப்பா பிக்கெஸ்ட் இருக்கு, அங்கே தான் போகிறோம். பிளாஸ்டிக் மட்டுமே போடுற ஒரு குப்பை தொட்டி இருக்கு, மொத்த பிளாஸ்டிக் பாட்டில் இருக்கு. அதனால ஊர் முடிஞ்ச அளவுக்கு வந்து பாருங்க இங்கேயே போட்டிருக்காங்க, பிளாஸ்டிக் பாட்டில்களை மட்டும் இங்கேயே வைக்கவும். செம ஊர் ரொம்ப க்ளீனாக வச்சிருக்காங்க. இப்போ நம்ம ருவன் வெளி மகாசேயா வெளியில நின்றுட்டு இருக்கோம். பிக்கெஸ்ட் ஸ்டூப்பா இது. பாருங்க எவ்வளோ பெருசுன்ட்டு. இதை சுற்றி வரணும்னா ஒரு முந்நூறு நானூறு மீட்டர் இருக்கும் போல இருக்கு, அவ்வளோ பெருசு இது. உள்ளே போகல, ஆல்ரெடி நமக்கு டைம் ஆயிடுச்சு, அதனால உள்ளே போகல. இந்த ஸ்டூப்பா கட்டி ஆல்மோஸ்ட் ஒரு ரெண்டாயிரம் வருஷம் ஆகுதுங்க. ஒன் ஃபார்ட்டி பிசி இது கட்டினது. ஸோ நடுவில் ஒரு ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி சோழா பீரியட்ல ஏதோ கொஞ்சம் டேமேஜ் செய்யப்பட்டதாகவும், அதுக்கப்புறம் வந்த இலங்கை மன்னன் வந்து இது மறுசீரமைப்பு செய்யதா செஞ்சதாகவும் ஒரு குறிப்பிட்றாங்க, வரலாற்று குறிப்பிட்றாங்க. இதுதான் இருக்கிறதுல பெருசு போல இருக்கு. இங்கே நம்ம போகல, நம்ம அடுத்த ஒரு இடம் போகிறோம். அது வந்து மறந்துட்ட பேரை. அதுதான் வந்து யுனெஸ்கோ ஹெரிட்டேஜ் சைட். அது வெரி ஓல்டஸ்ட் ஸ்டூப்பா. அது அபயகிரி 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 ஸ்டூப்பா. ஸோ அங்கே போவோம். இன்னொன்று இங்கே ஏன் இவ்வளோ ரஷ் இருக்குன்னா, லைக் மாசத்துக்கு ஒரு நாள் அந்த ப்ரேயர் டே மாதிரியா புத்திசம் ஒரு இதில். ஸோ இன்னைக்கு அந்த ப்ரேயர் டேன்றதுனால செம கூட்டம் எங்கே போனாலும். ஆனால் நம்ம ஊர் மாதிரி பெரிய கியூலாம் நிற்கிறது இல்லைங்க. இங்கே நிற்கிற கியூ வந்து அன்னதானம் வழங்குறாங்க போல இருக்கு, அதனால கியூ நிற்குது. மற்றபடி நம்ம ஊர் மாதிரி கியூலாம் இல்லை. இந்த ஐஸ்கிரீம் வண்டி ரொம்ப நேரமா நம்ம கண்ணை உறுத்திட்டே இருக்கு. ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிடுவோம். எண்பது ரூபா தானா? ஒன் பிஸ்தா.
அண்ணே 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 அந்த குச்சி ஒன்று கொடுங்கண்ணே. ஆ யா,
வெள்ளை சாக்லேட்.
வெள்ளை வெள்ளை ஒயிட் வெண்ணிலா தான் பிடிக்கும், சாக்லேட் பிடிக்காது. பிஸ்தா இல்லைன்னு சொல்லிட்டானே. தம்பி கொஞ்சம் நிறைய கொடுங்க. அவ்வளோதானா? ம், சுமாரா இருக்கு. நம்ம ஊர்ல அந்த ஐஸ் வண்டி சைக்கிள்ல எடுத்துட்டு வருவானே அதே மாதிரி தாங்க இருக்கு. மாங்காய்லாம் தொங்க விட்டுருக்கான். இங்க மாங்காய் வந்து ரெண்டு சீசன் ஆமா. மே மாசம் ஒரு சீசனு, மே ஜூன்ல ஒரு சீசனு, டிசம்பர் ஒரு சீசன். எங்க போனாலும் மாம்பழம் கிடைக்குது இப்போ.
Donate ten.
Ten rail இன்ஜின்ஸா?
Yeah, I, or, yeah.
But that match won by India.
He won by India.
Okay. Anura Anuradhapura railway ஸ்டேஷனை cross பண்ணி போகிறோம்.
This is the station that you are.
Yes yes, Anuradhapura railway station right. South Sri Lanka Asia Cup match India Sri Lanka final நடந்தது இல்லைங்க. அது மேட்சை வின் பண்ணதுக்கு அப்புறமா இந்தியா தான் வின் பண்ணிருக்கு போல, எனக்கு நான் பார்க்கல. மேட்ச் வின் பண்ணதுக்கு அப்புறமா இந்தியன் கவர்மெண்ட் வந்து ஒரு பத்து ரயில் இன்ஜின் வந்து கொடுத்துருக்காங்களாமா, ஃப்ரீயாக கொடுத்தாங்களா? கிவன் ஃப்ரீ ஃப்ரீயாக கொடுத்துருக்காங்களாமா.
Yeah, free.
அது வச்சு தான் ஓடி, மேபி டீசல் இன்ஜினாக இருக்கும்னு நினைக்கிறேன். காயத்ரி கஃபே அனுராதபுரா ஸ்டேஷன் பக்கத்தில் ஒரு ஹோட்டலுங்க. ஒரு முந்நூறு நானூறு மீட்டர் வந்தால் ஒரு ஹோட்டலு. இட்லி தோசை படம்லாம் போட்டிருந்தாங்கன்னு பார்த்துட்டு உள்ளே வந்துட்டோம். என்ன இருக்குன்னு தெரியல. மதியானம் ஆயிடுச்சு, செம பசி, சாப்பாடு இருக்குமான்னு தெரியல. ம், நான் என்ன இருக்கு?
தோசை இருக்கு, தோசை, இடியாப்பம், மசாலா தோசை.
தோசை இடியாப்பம். ஓகே. சாப்பாடு?
சோறு தான் இல்லை.
சோறு தான் இல்லை. தோசை இருக்கா? பரவாயில்ல, தோசை கொடுத்தா போதும். சினி தோசை இடியாப்பம், சாதம் இல்லை, சாப்பாடு.
பாருங்க, நம்ம ரைஸா இவங்க சாப்பிடுவாங்க.
ஆ சாப்பாடு இல்லை. ஃப்ரைட் ரைஸ், ஃப்ரைட் ரைஸ் இருக்கா?
ஃப்ரைட் ரைஸ் வாங்கி வேணாம், சரி, சரி தோசை.
இல்லை இல்லை, தோசை தான் இருக்கு. அடாடா, மசால் வடை, மெது வடை, சாம்பார் இருக்குமா? கல் தோசைங்க, சுட சுட கல் தோசை ரெடி ஆயிட்டு இருக்கு. ஆஹா, இந்த மாவு தோசையெல்லாம் பார்த்து எத்தனை நாள் ஆகுது. இந்த கடை எத்தனை வருஷமா இருக்கு? இந்த கடை எத்தனை வருஷமா இருக்கு?
நாலரை வருஷம்.
நாலரை வருஷமா இருக்கா? ஓகே. இந்த தோசை மாவெல்லாம் பார்த்து ரொம்ப நாள் ஆகுது. தோசை தான் சொல்லியிருக்கோம், வரட்டும்.
சென்னை மசாலா. ம் சாம்பார், வெங்காயத்தோட சாம்பார்.
மசால் தோசை, நெய் தோசை, கல் தோசை, வெங்காய தோசை, பேப்பர் தோசை, நெய் தோசை, கீரை வடை, பருப்பு வடை, உளுந்து வடை, இவ்வளோ ஐட்டம் இருக்கு. மசால் தோசையும் நெய் தோசையும் சொல்லியிருக்கோம். வடை, கல் தோசை, மசால் தோசை, தேங்காய் சட்னி, சாம்பார், மூக்கல்ல சென்னா குருமா. இதில் சாம்பார் வந்து நம்ம பருப்பு இல்லாதனால கொஞ்சம் இதுவாக தான் இருக்குது. சட்னி ஓகே, ஒற்றைக்கடலை கம்மியாக இருக்குது, பட் இருந்தாலும் ஃபைன். சென்னா வந்து சாரி சோயா வந்து சோயா குருமா வந்து வாயில் வைக்க முடியல. வடை நல்லா இருக்குங்க உண்மையுமே.
மசாலா தோசை நல்லா இருக்கு, சும்மா சொல்லக்கூடாது. சீனி கீ ரோஸ்ட் நல்லா இருக்கா?
Okay.
Key roast நல்லா இருக்கு. எல்லாமே அருமையாக இருக்கு. எதுவுமே இல்லை, அது தேவாமிர்தமாக தெரியுது. நாலு நாள் கழிச்சு. சாம்பார் வந்து பூசணிக்காய் சாம்பார். Yeah, please tell the story. What is the story?
I mean, the all are from uh, uh, India, in Sri Lankans.
Ah ah
Uh, only in Sri Lanka, mm, uh, Kueni. Uh, she's a uh, uh, woman.
really?
Uh, uh, people say that she's a devil. Devil. She only she lives. Uh, King Vijay come to the Sri Lanka and uh, get married with, uh, not married, ha- had a connection with Kueni.
Hmm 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 hmm
After that, uh, she delivered the babies.
hmm
Then uh, after that babies, uh, one by one population uh, increased.
Grow.
Yeah.
Hmm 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 hmm
Therefore, the main uh, foundation was from India.
India.
Yeah.
<laughs> Who is the king name? What is the king name?
King Vijay.
Vijaya.
Vijay. Yeah.
இந்தியால இருந்து ஏதோ ராஜா போயிட்டு தான் ஸ்ரீலங்கா வந்து இங்க இருக்கிற ஒரு ஒரு பூதம் ராட்சசின்னு சொல்லிட்டு சொல்லலாம், அப்படிதான் சொல்றாரு டீல்னு. அதோட சேர்ந்து குழந்தைய பெற்றிருக்காங்க. அப்ப இங்க இருக்கிறவங்க எல்லாம் பூதமா பேயான்னு தெரியல இவர் சொல்ற மாதிரி பார்த்தா. இப்ப நம்ம இருக்கிறது அபயகிரி ஸ்துபா பின்னாடி இருக்கு, மீன் அந்த இடத்துலதான் இருக்கோம். இங்க ஒரு செம பெரிய கிணறு இருக்கு. அதை பத்தின டீட்டெயில் தான் இப்ப அங்க விசாரிச்சேன். இது எப்படி ஒரு நாற்பது அடி இருக்குமா, நாற்பது அடி இல்ல ஐம்பது அடி இருக்கும் போல இருக்கு டயா. ஆழம் வந்து பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு பதினஞ்சு இருபது அடி தான் சொல்றாங்க. ஆழம் கம்மி தான் போல, அஞ்சு மீட்டர் தான் சொன்னாங்க. பதினஞ்சுலேருந்து இருபது அடிக்குள்ளதான் இருக்கும் போல இருக்கு. ஃப்ரெஷ் வாட்டரு, நிறைய மீன், பிளாக் கலர் கொக்கு இல்லை வாத்தெல்லாம் இருக்கு. செம பெருசுங்க. போய் நல்லா குளிச்சா ஜாலியாக குளிக்கலாம் அடிக்க அடிக்கிற வெயிலுக்கு. வாங்க உள்ள போகலாம் ஸ்துபாக்குள்ள. ஏற்கனவே நம்ம நிறைய பார்த்துருக்கோம் இந்த மாதிரி எல்லா கோயில்ல முன்னாடி ரெண்டு காவலர்கள் நிற்பாங்களே, அந்த மாதிரி ரெண்டு பேர் இந்த ஸ்தூபாக்கு முன்னாடியும் இருக்காங்க. என்ன பேருன்னா தெரியல, பேரும் போடல, இல்லை போட்டாலும் நமக்கு படிக்க தெரியாது, சிங்கள இருக்கும். இவங்களை கடந்து உள்ள போனோம்னா ஆக்சுவலாக இந்த இந்த ஃபிளாக் தான் சொன்னாங்கல்ல, புத்திஸ்டோடைய ஃபிளாகு. உள்ள போவோம்.
සියලුම ඥාතීන්ට මේ පින් හේතු වේවා, වාසනාව වේවා, නිර්වාණ සම්පත් ලැබේවා.
எல்லா புத்தர் கோவில்லையும் வந்து அந்த ஒரு பெரிய விளக்கு வச்சிருக்காங்க.
උතුරු පැත්තට ස්වාමීන් දෙනාටම දෙවියන් බුදුරජාණන් වහන්සේගේ අනන්ත ගුණ
இது அங்கேயுமே பார்த்தோம், மகாபோதிலையுமே இதை நம்ம பார்த்தோம். எரிஞ்சிட்டே இருக்கு அந்த விளக்கு, ஒரு சின்ன திரி எரிஞ்சிட்டே இருக்கு. இதுதாங்க
දෙවියන්ගේ දේවලත් ලැබේවා.
அபயகிரி, அபயகிரி ஸ்துபா. செம பெருசா இருக்கு. இதை கட்டுறதுக்கு கிட்டத்தட்ட உங்களுக்கு ஃபர்ஸ்ட் செஞ்சுரி ஃபர்ஸ்ட் செஞ்சுரியில தான் இதை கட்டினாங்க. ஆல்மோஸ்ட் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி கட்டினது. ஆனால் இதுக்கு முன்னாடி ஃபுல்லாக ஒரு மாதிரி காடு மாதிரி இருந்திருக்கு இந்த இடம். நடுவில் வந்து அந்த போர்ச்சுகீஸ்லாம் வந்து டிஸ்ட்ரிக்ட் நிறைய அழிச்சிருக்காங்க. அதுக்கப்புறமா காடு மாதிரி ஆயிடுச்சு, மரங்களும் செடியெல்லாம் வளர்ந்து. ஆனால் நைன்டீன் நைன்டி செவன்ல என்ன பண்ணியிருக்காங்க, திரும்ப ரெனோவேட் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு இருபத்தெட்டு லட்ச இருபத்தெட்டு லட்சம் செங்கலை யூஸ் பண்ணியிருக்காங்க திரும்ப ரெனோவேஷனுக்கு. இது ஐநூத்தி முப்பது மில்லியன் ஸ்ரீலங்கன் ருபீஸ் வந்து ஆயிருக்கு இதை கட்டுறதுக்கு. செம செலவு பண்ணி திரும்ப ரெஸ்டோர் பண்ணியிருக்காங்க. இன்னமும் அந்த பேக் சைடில் பார்த்தீங்கன்னா ரெஸ்டோரேஷன் ஒர்க்கு போயிட்டே இருக்கு. ஃப்ரண்ட்ல இது ஒரு கோயில் இருக்கு, இல்லை மியூசியமா என்னன்னு தெரியல. நம்ம ஒரு ரவுண்டு சுத்திட்டு வந்துட்டு உள்ள போவோம். சின்ன புத்தர் சிலை, எல்லா இடத்துலையும் இந்த மாதிரி நல்லா கலர்ஃபுல்லான பூக்கள் இருக்கு. மக்கள் புத்தா வழிபட்டுட்டு தான் ஒரு வேலையை பார்க்குறாங்க எங்கே போனாலும் சரி. இதெல்லாம் அகர்பக்தி வந்து கொளுத்தி வச்சிருக்காங்க. ஆ இந்த சுற்றுச்சுவரை பாருங்க, இந்த ஸ்துப்பாவுடையது மூணு லேயர் இருக்குங்க. இந்த கல் ஒவ்வொன்றும் வந்து ஒரு நாலு அடி இருக்கு ஆஹ் அகலம். அதுக்கு மேலே லைனாக யானையை செதுக்கி வச்சிருக்காங்க. ஆல்மோஸ்ட் இதை விட்ட எவ்வளோ பெருசுன்னு தெரியல. இது ஒரு ரவுண்டு சுற்றி வர்றதுக்கே எப்படியும் ஒரு பத்து நிமிஷம் ஆகும் போல இருக்கு. சுற்றிட்டு வருவோம். இந்த சிலையை பார்த்தா நம்ம விஷ்ணு ஆதிசேஷனோட இருக்க மாதிரியே இருக்கு இல்லையா? இதுதான் பிரதானமா எல்லா என்ட்ரன்ஸ்லயும் இருக்கு. புத்தாவுடைய ஸ்தூபா இல்ல கோயில் எல்லா இடத்துலயுமே இதுதான் இருக்கு. இந்த அபயகிரி கீழே ஒரு சின்ன கோயில் மாதிரி ஒண்ணு இருக்கு, ரைட்டா? அங்கதான் வெளியில இருக்கோம் நம்ம. ஸோ புத்தாவுடைய பெயிண்டிங்ஸ் எல்லாம் இங்க வந்து ரொம்ப அழகா பண்ணி வச்சிருக்காங்க. இது எக்ஸிட்டு, அது வந்து என்ட்ரி. இந்த டோர் ரொம்ப அழகா செதுக்கி வச்சிருக்காங்க. ஒரு பக்கம் சூரியன், இன்னொரு பக்கம் சந்திரன். அதுல ஏதோ ஒரு முயல் மாதிரி ஒரு ஜீவன் இருக்கு, பாரி ஆஹ் சந்திரன் சூரியனுக்குள்ள. இது வந்து கம்ப்ளீட்டா சூரியன். இந்த டோரோட வுட் ஒர்க் பாருங்க. அப்படியே உள்ள வந்தோம்னா ஃப்ளவரு. இது ஒரு பெருமாளா என்னன்னு நமக்கு தெரியல, எல்லா சிங்களத்தை தான் எழுதியிருக்காங்க. இது அங்க எப்படி கன்ஸ்ட்ரக்ட் பண்ணாங்க அப்படின்றத பத்தி போட்டிருக்காங்க. இந்த ராஜா எப்படி கன்ஸ்ட்ரக்ட் பண்ணாருன்னு சொல்லிட்டு. இங்க ஒரு ஸ்லீப்பிங் புத்தா இருக்காரு. இவரு தாங்க அந்த ஸ்லீப்பிங் புத்தா. ரொம்ப அழகா ஜெய்ஜாண்டிக்கா படுத்துட்டு இருக்காரு. நம்ம பெருமாள் பள்ளி கொண்டிருப்பார் பார்த்தீங்களா ஸ்ரீரங்கத்துல, அதே மாதிரி தான் இருக்காரு. அது வரைக்கும் பார்த்தாச்சு. இப்போ இங்க சைட்ல இருக்க பெயிண்டிங்ஸ் எல்லாம் பார்க்கலாம். கிட்டத்தட்ட வந்து நம்ம பெருமாள் பள்ளி கொண்டிருக்கும் போது முப்பத்து முக்கோடி தேவர்கள் கரெக்டா அவ்வளோ பேர் வந்து கும்பிடுவாங்க இல்லையா? அதே தான் இருக்கு இங்க. நம்மளை பார்த்து காப்பி அடிச்சு வச்சிருக்காங்களா என்னன்னு தெரியல. ஆனால் ரொம்ப அழகா இருக்கு பெயிண்டிங்ஸ் எல்லாமே. ஸோ இந்த அபயகிரி வந்து ஃபர்ஸ்ட் இப்படி தாங்க இருந்திருக்கு. மொத்தமே வந்து மரம் செடி கொடியெல்லாம் வளர்ந்துருக்கு. அதுக்கப்புறமா வந்து எல்லாரும் சேர்ந்து திரும்பவும் சீர் பண்ண ஆரம்பி புனரமைக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இதெல்லாம் புனரமைச்சு கடைசியில இப்படியெல்லாம் நடந்திருக்கு. அதுக்கப்புறமா பாடசாலை மாதிரியெல்லாம் நடந்திருக்கு. பட் ஒரு ஸ்டேஜில் வந்து இப்போ எதுவுமே இல்லைங்க, அது வரை முடிஞ்சு போச்சு. இது எப்போ முடிஞ்சதுன்னு கூட தெரியல. இந்த சென்ஸு ஃபங்க்ஷன் ஆகாமல். இந்த ஸ்லீப்பிங் புத்தா கோயில் மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு அன்னப்பறவையா இல்லை டக்கா என்ன அது எப்படி நீங்கள் எடுத்துங்க இருக்கும். அந்த பெயிண்டிங்ஸ் தெரியுதுங்க இல்லையா? இந்த பெயிண்டிங்ஸ் இந்தியாவில் எங்கே இருக்குது சொல்லுங்கள். லைக் எந்த கவர்மெண்ட்டில் இருக்குன்னு சொல்லுங்கள் பார்ப்போம். கர்நாடகா. கர்நாடகா கவர்மெண்ட்டு நீங்கள் போனீங்கன்னா அந்த பஸ்ஸஸ் எல்லாமே வந்து இந்த மாதிரி தான் பெயிண்ட் ஆகிருக்கும். இந்த ரெண்டு அன்னப்பறவையா இல்லை அன்னப்பறவை மாதிரி தானே இருக்காது, இல்லை வாத்து மாதிரியும் தெரியுது எனக்கு. ஓகே, இது வந்து நம்ம கர்நாடகா கவர்மெண்ட் பஸ்ஸஸ்லாம் நிறைய பார்த்துருக்கேன். அதை நான் இங்கே தான் பார்க்குறேன் திரும்பவும் இந்த மாதிரி ஒரு பெயிண்டிங்ஸாக. இவர் நம்ம சாட்சாத் மகாவிஷ்ணு கருடர் மேலே உட்காந்துருக்கார். ரொம்ப அட்டகாசமாக இருக்குது. இவர் தான் காவல் தெய்வம் போல இருக்கு. ஸ்ரீலங்காக்கே இவர் தான் காவல் தெய்வம் போல இருக்கு. ஸோ அபயகிரி அருமையான இடம். கண்டிப்பாக வந்து இந்த ஸ்தூபாவை பார்த்துட்டு போங்க.
நாகராஜ பைரவாய நமஹ. நிருட்டி மூலே ஸ்வஸ்வந்த பைரவாய நமஹ. பத்திம மூலே லம்பீதராஜ பைரவாய நமஹ. வாயுமூலே தேவராஜ பைரவாய நமஹ. ஆகாசே ஆதாள பைரவாய நமஹ. பாதாளே கித்பால பைரவாய நமஹ. நானாவித பரிபரபத்ர புஷ்பாஞ்சலிம் சமர்ப்பயாமி. கதலீப்பணம் தாம்பூல மகாநிவேதனம் நிவேதயாமி. மகாபைரவதேவாய அஷ்டபைரவதேவாய காலபைரவதேவாய பத்மபைரவதேவாய நமஹ. நிவேதயாமி. ராஜாதிராஜாய பிரதக்ய சாஹினே நமோ வயன் வை சரவணாய குர்மஹே. சமேஹே காமான் காம காமாய மத்யம் காமேஸ்வரோ வை சரவணோ ததாது. குபேராய வை சரவணாய ஸ்ரீமன் மகாராஜாய தே நமோ. காலகாலாய வித்மஹி காலாதீதாய தீமஹி தன்னோ காலபைரவ பிரச்சோதயாத். காலகாலாய வித்மஹி காலாதீதாய தீமஹி தன்னோ அஷ்டபைரவ பிரச்சோதயாத். தன்னோ சங்கபத்ம பைரவ பிரச்சோதயாத்.
ஏங்க பைரவர் கோயிலுங்க அட்டகாசமாக பூஜைலாம் பண்ணிட்டு இருக்காங்க. கால பைரவர், அஷ்ட பைரவர், வாயு பைரவர், ஒவ்வொரு மூலைக்கும் ஒவ்வொரு எட்டு திக்கு பதினாறு திக்கா ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு பைரவரை சொல்கிறாங்க. பாதாள பைரவர் சொல்கிறாங்க, வாயு பைரவர் சொல்கிறாங்க, அக்னி பைரவர் சொல்கிறாங்க. இப்போ தான் தெரியுதுங்க. அப்போ ரெண்டு பேருமே பைரவருங்களா? சந்தோஷம். அப்போது இந்த ஸ்தூபாவுடைய காவலர்கள் பைரவர்கள். உள்ள பிரச்சோதயாத்துன்னு சொல்ல மாதிரி தெரிஞ்சு போச்சு. எல்லாம் நம்ம மந்திரம் தான் ஓடிக்கிட்டு இருக்கு உள்ள.
அனுராதபுரம் புகையிரத நிலையம், அனுராதபுரா ரயில்வே ஸ்டேஷன். இதுதாங்க ஸ்ரீலங்காவுடைய ஓல்டஸ்ட் டவுனு. ஆனால் இன்னைக்கு ஸ்ரீலங்காவுடைய ஓல்டஸ்ட் கேபிட்டல், ஆக்சுவலாக கேபிட்டல் சிட்டி இது. ஸோ இப்போ வந்து ஒன் ஆஃப் the oldest டவுனாக ஸ்டில் ஃபங்க்ஷனிங். காத்தால இங்கிருந்து தான் போயிட்டு அந்த பழைய யுனெஸ்கோ சைட்டு, ஒரு சில நிறைய ஸ்தூபாஸ், புத்திஸ்ட் மவுண்டரிஸ் எல்லாம் போய் பார்த்துட்டு வந்தோம். ஸ்டேஷன் வந்தாச்சு. நைட்டு எட்டரை மணிக்கு ட்ரெயின். ஏழரை மணிக்கு தான் சொன்னாங்க, அப்புறம் பார்த்தா எட்டரை மணின்னு சொல்கிறாங்க, என்னன்னு தெரியல. இங்கே இங்கிருந்து நேராக தலைமன்னார். என்ன பண்ணுறதுன்னு தெரியல, மூணு மணி நேரம் இருக்குது. சரி போய் அப்படி இந்த ஸ்டேஷன் ஒரு ரவுண்டு வரலான்னு பார்த்தா உள்ளேயும் விட மாட்டேன்றாங்க. சரி வெளியாச்சும் வீடியோ எடுக்கலாம்னு வந்திருக்கோம். நம்ம போகிற ட்ரெயின் மன்னார் எக்ஸ்பிரஸ் வந்துருச்சு.
நம்ம ஸ்ரீலங்கன் சீரீஸோடைய மற்ற வீடியோஸ்லாம் நீங்கள் பார்க்கணுன்னா கீழே லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் எல்லாத்துக்குமே லிங்க் கொடுத்துருக்கேன், மறக்காமல் பாருங்கள். எல்லாமே சூப்பராக இருக்கும்.
கன்ஃபார்ம் பண்ணீங்க கேட்டு.
மேலும் இந்த இடத்த பற்றின தகவல் உங்களுக்கு வேறு ஏதாச்சும் தேவைப்படுதுன்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் கேளுங்க, நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். Stay tuned with Discover with Daya. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இன்னும் நிறைய வீடியோஸ் வரப்போது, பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். பாய்.
வண்டி கிளம்பிருச்சு அனுராதபுரா ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து. நைட்டு எத்தனை மணிக்கு போவோம் அதுதான் தெரியல. பத்தரை மணி ஆஸ் பர் டைமிங் போகணும். ஆனால் பத்து மணிக்கு போகணும்னு தெரியல. ரூம் நமக்கு புக் பண்ணி தராங்க இல்லையா, புக் பண்ணியிருக்கோம் இல்லையா, அவங்களே ஆட்டோ அரேஞ்ச் பண்ணுறாங்க. பார்ப்போம்.